பைக்கில் மட்டுமே வரணும்னு ஆசைப்பட்ட வேகமானுக்கு வந்திருக்கேன் காரில் ஃபேமிலியோட. பட் ரூம் வந்து எடுக்க முடியல. ரூமுக்கு வண்டியை விட கூட விட மாட்டேங்கிறாங்க, அதுதான் பிரச்சனை. ஆமாம், நம்ம ப்ரிவர்ஸ் போயிட்டு எடுக்கணும். ஆனால் ஜீப் சஃபாரிக்கு உண்டான பிஸியாக போயிட்டுருக்காங்க. என்னதான் வெயில் அடித்தாலும் இந்த ஜீப் சஃபாரி கூப்பிட்டு போகிறவங்க மட்டும் அது ஒரு அட்ரலைன் மாதிரி தானே. ஸோ அதனால் இது பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரூம் இப்போ தேடிக்கிட்டு இருக்கேன். ஒரு ரூம் பேசியிருக்கிறேன், ஸ்விம்மிங் பூலோட இருக்கிற மாதிரி. ஏன்னா வெயிலாக இருக்குது பற்றிலாம் இங்கே வந்து ஸ்விம்மிங் பூலில் குளிச்சோம்னாவது ஒரு ஃபால்ஸில் குளித்த ஃபீலிங் வரும். க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம், பார்த்துட்டு கூப்பிட்றோன்னு இருக்காங்க. அப்படியே ஒரு 300 மீட்ரு ட்ராவல் பண்ணி போனால் ஹாலிடே வேகமான் அப்படிங்கிற ஒரு 3 ஸ்டார் ஹோட்டலுங்க. ஏற்கனவே சிட்டிக்குள்ளே ஒரு ஹோட்டல் பார்த்தேன், 3600 ரூவா சொன்னாங்க. கொஞ்சம் ஸ்மெல்லு அது இதுமா நல்லா இல்லை. ஆனால் ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சு, அது ஸ்டார் ரேட்டிங்குமே கம்மியாக இருந்துச்சு. இங்கே வேகமான்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி ஹாலிடே வேகமான்ட்டு ஒரு பிளேஸு. இந்த பிளேஸை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஏன்னா ஒரு படம் இது இசப்பேட் ராஜாவும் இதய ராணியுமா அந்த மாதிரி ஒரு படம் வந்து படத்தில் உள்ள பிளேஸ் மாதிரியே இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. கிட்ட அந்த படத்தை திருப்பி எடுத்து பார்த்தாச்சுன்னா தெரியும், இல்லைன்னா அவங்க ரிசப்ஷனில் உங்கள்கிட்ட கேட்டால் தெரியும். இப்போ இங்கே ரூம் புக் பண்ணியிருக்கேன். ஆனால் சின்ன ரூம் தான், ஏன்னா எல்லாமே புக் ஆகிடுச்சான். ப்ரீமியம் ரூமு அது இதுன்னு எல்லாமே புக் ஆகிடுச்சான். ஓரளவு சின்ன ரூம் தான். அந்த ரூமுக்கே 5000 ரூபா கேட்டு வாங்கிட்டாங்க. வேறு வழியில் கொடுத்து தான் ஆகணும். இந்த மாதிரி இடத்துக்கு இந்த மாதிரி ஹாலிடே டைமுக்கு வந்தால் ரேட்டு கூட தான் இருக்கும். ஆனால் இது ஸ்விம்மிங் பூல் வைபாக இருக்குங்க. இது ஒரு பெரிய வேலையில் இருக்குது, சுற்றி இயற்கையாக தான் இருக்குது. வீடுகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, ஆனால் அது எல்லாமே மரங்களுக்கு இடையில இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்குமே. அதையும் லைட்டாக பார்க்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜீப் சஃபாரி பண்ண போகிறோம். ஜீப் சஃபாரி ஒரு 2.5 மணி நேரம் நம்மளை கூப்பிட்டு போகிறாங்க. 2500 ரூவா கேட்டாங்க. அல்டிமேட்டான ரைடு. நம்ம வரும்போது பார்த்தோம்ல, அந்த மாதிரி ஜீப் சஃபாரியை நம்ம போக போகிறோம். சரி வாங்க, அப்படியே ஜீப் வர்ற வரைக்கும் பக்கத்தில் இருக்க இடத்த காட்டுறேன். அதுக்கப்புறம் அப்படியே ஜீப் சஃபாரி போவோம். சரியா?
ஆ போலாமா கெனி? பின்னாடியா முன்னாடியா?
நானும் பின்னாடி.
வண்டி வந்துருச்சு பின்னாடியா? இல்லை பேக்கில் பேக்கு இது எதுக்கு பேக்கு?
நானும் அம்மாவும் இங்க ஃப்ரீயா உட்காந்துக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி உட்காந்துக்கோங்க.
என்ன பேர் என்ன?
Jomon.
German. ஜெர்மனா?
Jomon, JOMON.
Jomon. ஆ German நினச்சிட்டேன்.
German.
ஆமாம், ரைட், ஓகே. நல்ல ஒரு அட்வென்ச்சர் அனுபவிக்க போகிறோம் ஃபேமிலியாக. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஐயா பிடிச்சிக்கோ. ஏத்தைய இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு ஆடும், பார்த்துக்க.
வீடியோ எடுத்து இங்க பாருங்க. அங்க இருக்கே.
செம்ம சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்லேயே தான் கூட்டு போறாப்ல.
இப்போ வாட்டர் தான் பார்த்து நேரம் நேரம் பார்க்காது, தண்ணீர் நல்லா வந்துட்டு.
வந்து பக்கத்துல இப்போ வா, ரூட்டு மாறிடுச்சு.
இங்க வந்துச்சு அப்படியே.
வண்டி மாத்தி இப்ப வேக வேகமா வருவாங்க. ஆனாலும் அந்த இவங்க ரெண்டு பேரும் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஹார்ன் அடிச்சுட்டு திருப்பி போறது பெரிய விஷயம். வாட்டர் கிராசிங் தான். தாத்தா நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்காரு.
வீட்டுக்கு முன்னாடி.
ஏன் இது சிட்டிக்குள்ள வேண்டாம்டா, தனியா போவாங்கல்ல. அம்மா போன்ல எடு வேணா. சிவா ஆரம்பிச்சிருச்சு ஆஃப் ரோடு. கம்ப்ளீட்டா வண்டி எல்லாம் ஆஃப் ரோட்ல போயிட்டு இருக்கு. கல்லு தான், கம்ப்ளீட்டா கல்லு தான். பயங்கரம் ஆடி ஆடி வந்துட்டு இருக்கா. வேணா அந்த பரவாயில்லைங்க, ரொம்ப குலுக்கலை. சஸ்பென்ஷன் கொஞ்சம் சேட்டா நல்லா வச்சிருக்காரு. ரோடு வந்துருச்சு. சார் ஓ ஐயோ, தண்ணி நல்லா போகுது. நல்லா
நிறைய போகுது.
வாட்டர் கிராசிங் தான்.
இப்ப இதை பார்க்க லடாக் மாதிரி இல்ல.
திருப்பி இப்படி நல்லா இழுத்து இப்படி இழுத்துட்டு இப்படி ஐயா அதுக்குள்ள முடிஞ்சுட்டேன். ஓகே கைஸ், கொஞ்சம் தூரம் கூட்டிட்டு வந்து ஒரு ஃபால்ஸுக்கு பக்கத்தில் நிறுத்திருக்காங்க. இது என்னன்னா நமக்கு இடுக்கி டேம்ல இருந்து தண்ணி திறந்து விடுற தண்ணி வந்து ஒரு டனல் வழியா அங்க வருது. ஒரு 3 கிலோமீட்டர் நீள டனலா. அந்த டனல் வழியா அது இங்க வெளியே வருது. அந்த இடத்துல தண்ணி நிறைய இருக்கு. இது நம்ம மலைக்கு இந்த பக்கம், நாங்க இந்த பக்கம் கீழே இறங்கி பாக்குற மாதிரியான ஒரு பகுதி இருக்கு. சூப்பரா தண்ணி ஓடிட்டு இருக்கு பார்த்துக்கிடுங்க. இதுல நாங்க ஃபேமிலியா வந்துட்டு வந்தோம். அங்க ஒரு குரங்கு இருக்கு. வீட்டம்மா இந்த இருக்காங்க, பாப்பா இந்த இருக்கா. ஹாய். செம சூப்பரான ஒரு இடங்க இது. நம்ம கேரளா வந்தாலே ஃபால்ஸ் பக்கம் போகக்கூடாது. ஆனா குளிக்கிற செட்டப்ல வரல, வந்திருந்தா இந்நேரம் விழுந்திருக்கான் உள்ள. எல்லாரும் குளிச்சுட்டு போறாங்க. ஆனா பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு இந்த பக்கம். அதனால ஒரு போட்டோ வீடியோ எடுத்துட்டு உங்களுக்கும் காட்டிட்டு அப்படியே இங்க இருந்து கிளம்புறோம். இங்க வந்து நாங்க சாப்பிடல. ஸோ அதனால உள்ள மேல சாப்பிட்றதுக்கு சொல்லிட்டு வந்திருக்காரு. அதையுமே அங்க போய் பாத்துக்கலாம். மேல பாருங்க, இந்த ஒரு டனல் தெரிஞ்சு பாத்தீங்களா? பாலம் மாதிரி உள்ளுக்குள்ள டனல் அவ்வளவு தூரம் போகுது. இந்த மலைக்கு மேல கீழே அது இயற்கையாக அமைஞ்ச டனல் மாதிரி சொல்றாங்க. ஆனா கொஞ்சம் செயற்கையாகவும் அடிச்சிருக்காங்க, அது கல்லெல்லாம் வெட்டி வெட்டி. ஸோ இது வழியா தண்ணி திறந்து ஓப்பன் ஆகி இந்த பக்கம் வருது. ஒரு 3 கிலோமீட்டர் டிராவல் ஆகி இடுக்கி டேம்ல இருந்து இந்த தண்ணி திறந்து விடுறாங்க. அது வரைக்கும் பார்க்க வரலாம் பார்த்துக்கிடுங்க. சூப்பரா இருக்கு, தண்ணியும் தெளிவா இருக்கு. இது உங்களுக்கு காட்டினது எனக்கு மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஜீப்புக்கு ஜீப்புக்கு போட்டி போடுறாங்க, காப்பாத்துங்க. வா, அந்த ஜீப்பு இந்த ஜீப்பு ரேஸ் வைக்கிறாங்க. எங்க ஆஃப் ரோட்ல வச்சு ரேஸ் வைக்கிறாங்க. விளங்குமா விளங்குமா? இங்க பாருங்க வேகமானோடைய வியூ செமையா இருக்கு. அப்படியே ஃப்ரண்ட்ல அவ்வளவுக்குள்ள ஏறுது. வேற லெவலுங்க, வேற லெவல். ஓ பாரு என்ன எப்படி ஆடுது பாருங்க. ஆமா, முன்னாடி போனதெல்லாம் ஆஃப் ரோடு இல்லையா, இதான் ஆஃப் ரோடா. வா மிடோஸ், மேல மேலத்துக்கு மேலத்துக்கு செம்ம மிடோஸுங்க. இறங்குற ஆக்கு போறத இடத்த பாருங்க. உண்மையில சரியான ரைடு. எப்படி இருக்கு கத்து?
சூப்பரா இருக்கு.
கதி கலங்குது. ஒர்த்து என்ன வந்துட்டாடா ஒருத்தி, ஒர்த்தா ஒர்த்து. இந்த நடுவுல ஒண்ணுதான் பயந்துட்டு கிடக்குது, நசுக்கி எடுத்துட்டு கிடக்கும். செமங்க உண்மையில. ஒரு கையில பிடிச்சாலும் டைட்டா பிடிச்சிக்கடா. ஒரு கையை நீ பிடிச்சி உன் பேலன்ஸ் பண்ணணும். நான் அந்த கையை வச்சு ஒரு கையை வச்சு டைட்டா பிடிச்சிக்கோ, ஒரு கை டைட்டாவே பிடிச்சிக்கோ. செம்ம மிடோஸ் பாரு. இங்க பாருங்க மிடோஸ பாருங்க. சுவிட்சர்லாந்துக்கு வந்தாச்சு. அந்த வண்டி எங்க போகுது பாரு.
அது அங்க பறந்து அப்பா ஸ்னேக் மாதிரி வருது போக வந்தீங்களாங்க யோசிச்சு.
இது வந்து அது வந்து கொடைக்கானல்ல போனேன், என் பைக்ல போனேன் ஒரு ஆஃப் ரோட்ல.
ஆமா, பைக்ல.
அங்க பாரு வண்டி எல்லாம் போய் போய் வந்து எவ்வளவு தடம் பாரு. ஒவ்வொரு மிடோஸ்க்கும் இன்னொரு மிடோஸ்க்கும்.
சுத்தமான காற்று, நல்ல காற்று, சுத்தமான காற்று.
சரியான காத்து, நல்ல ஜில்லுன்னு இருக்கு. அந்த காத்துல ஒரு தெளிவு இருக்கு பத்தியா? தண்ணி குடிச்சா எப்படி இனிப்பா இருக்கும், அந்த மாதிரி அந்த காத்து வந்து நமக்கு படும்போது சுவாசிக்கும் போது எவ்வளவு ஸ்வீட்டா இருக்கு.
Water water அதுக்குள்ள போனா நல்லா இருக்கும்.
water water வரும்போது போவோம். உங்க மேலெல்லாம் தண்ணி ஆயிரும்.
ஆமால, நாங்களும் பைக்.
நான் அப்படித்தான் ஒரு தண்ணிக்குள்ள விட்டேன், கண்ணாடி இறக்கி வச்சு வரும்போது உள்ள என் மூஞ்சிலே தண்ணி அடிச்சிருச்சு.
எப்ப
அங்க ராஜஸ்தான்ல கரெக்டா?
கேட்டவா?
ஆமா,
யாரு அதெல்லாம்?
அவங்க டிரைவர் அங்கிளாடு.
காய்ஸ் வந்திருக்கிற இடம் பாருங்க, அப்படியே ஃபுல்லாக வேகமானோட மிடோஸ் ஃபுல்லாக தெரியுது. இங்கே வாங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இடுக்கி டேமு. இந்த ஆசியாவில் ரெண்டாவது பெரிய டேமு இடுக்கி டேம். பா தமிழ்நாடா இல்லச்சி கேரளாவா அப்படின்னு இருக்குங்க. அட்டகாசமாக தெரியுது பாருங்க இடுக்கி டேம். இரு இரு. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே தேனிருந்தா சம்மதமே தென்பகமே செண்பகமே. பாட்டை பாருங்க, அட்டகாசமா நம்ம ஜீப்பில் பாட்டை போட்டுக்கிட்டு ஒரு ஃபேமிலியா ரெண்டு குழந்தைகளோட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சார் காற்று வச கிளைமேட்டு லொக்கேஷன் எப்படி இருக்கு கேத்ரின்?
சூப்பரா இருக்கு, சொல்லவே முடியல, அப்படி இருக்கு.
எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ ஒரு டீப்பான வந்து இடத்துக்குள்ளே நாங்கள் வந்ததில்லை. கேரளாவில் அப்படியே லைட் லைட்டாக அப்படியே டச் பண்ணிட்டு போயிருக்கிறோம். கடற்கரை ஏரியா அதிகமாக போயிருக்கிறோம். பட் வேகமான், இடுக்கி, இது அது என்ன ஊர், அந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தது ரொம்ப அதிசயமாக இருக்குங்க. அதுவும் நமக்கு சூப்பரான டிரைவர் போட்டார். நல்ல தமிழ் இளையராஜா பாட்டை போட்டுட்டு இந்த வேலையில் அங்கே பாருங்கள், இங்கிட்டு பார்த்தா எப்படி தெரியுது, கடலே தெரியுதுங்க, அரபிக் கடலே தெரியுது. அந்த மாதிரி இடத்துல எங்களை பார்க்க வச்சுட்டு இருக்காங்க. பிள்ளையும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. ஹாப்பியாம்மா?
Super happy.
சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, அப்படியே ஒரு மிடோஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு தெரில, ஏன்னா மேகங்கள் நல்லா பயங்கரமாக வந்துருச்சு. அதனால மிடோஸ் அந்தளவுக்கு தெரியல. நாங்களும் எங்கள் ஜீப்பும் அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ணா தேங்க்ஸ்ண்ணா, சூப்பர், வேறு லெவலு, நல்லா அப்படியே சூப்பராக. ஜோமன் என்ன ஜோமன் ஜோமன், நான் பேரை மறக்கல பாருங்க. சூப்பர். அந்த அண்ணன் வந்து ரொம்ப மகிழ்ச்சி, நல்லா நல்லா எல்லா இடத்தையும் என்ஜாய் பண்ண வச்சாங்க. அதனால் ரொம்ப thanks. இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கோம் உங்களுக்கு. எல்லா இடத்தையும் அப்படியே ஒரு மாதிரி வைபாக நாங்கள் தேக்கடியிலேருந்து இங்கே வரைக்கும் வந்து உங்களுக்கு நல்ல எல்லா இடத்தையும் சுற்றி காட்டியிருப்போம். சூப்பராக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கலாமா எல்லாருக்கும்? கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.
பிடிச்சிருக்கும், கண்டிப்பா பிடிச்சிருக்கும்.
ஏன் பிடிக்காது? இந்த மாதிரி வீடியோலாம் நம்ம மக்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆ
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் இங்கேருந்து எங்கே போக போகிறோங்கிறது எங்களுக்கே தெரியல. இன்றைக்கி படுத்து தூங்கிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு இடத்துக்கு நாங்கள் நாளைக்கு போகலாம். சரியா?
ம் பாய்.
Okay, bye.